பழக்கம். ஆ, சரி, அடுத்தது வந்து கெட்ட பழக்கத்துக்கு ஒரு கதை சொல்லுவோம், சரிங்களா? அப்ப ஒரு முயலும் ஆமையும் ஃப்ரெண்டு. யாரு? ஆமையும் ஃப்ரெண்டு. அப்ப அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இதை வந்து அவங்களுடைய நட்பை வந்து கெடுக்கணும்னு யார் தந்திரம் பண்ணா? நரி. நரி என்ன பண்ணுச்சு? இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணுச்சான். அப்ப அவன் சொல்லிச்சான், நரிட்ட போ- முயல்கிட்ட போய் நீ ரொம்ப வேகமா, நீ ரொம்ப ஆக்டிவா சுறுசுறுப்பா இருக்கிற, நீ ஏன் வந்து ஆமையோட நட்பு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப அது கேட்கலையா.
அதே மாதிரி ஆமையிட்ட போய்
மறுபடியும் சொல்லிச்சான், நீ வந்து இவ்வளோ இதா இருக்கியே, இவ்வளோ நல்ல ஆக்டிவா இருக்க, நீ ரொம்ப நாள் வாழ்ற, ரொம்ப பெரியதா இருக்க, உயிரினமா இருக்க, ஆஹ் உன்- நீ வந்து எதுக்கு முயல்கிட்ட போய் நட்பு வச்சிருக்க சொல்லி சொல்லிச்சான், கோல் சொல்லிச்சான். அப்பயும் அது என்ன கேட்கல, முயல் பே ந- நரி பேச்சு கேட்கலையா. ஆனா எப்படியாவது பிரிக்கணும் அது முடிவு பண்ணி, சரி உங்க ரெண்டு பேர் கடையில போட்டி வைக்கிறேன், யார் வின் பண்றீங்களோ அவங்க தான் ரொம்ப பலசாலி, உங்களுடைய பலத்தை நிரூபிக்கிறதுக்கு ஒரு போட்டி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிச்சான். சொல்லவும் சரிப்பா நம்ம நிரூபிக்கிறதுக்கு தானே அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ஓகே சொல்லிட்டாங்களாம். அப்ப அது என்ன போட்டினா ஓட்ட பந்தயம் சொல்லிச்சான். என்ன பந்தயம்? ஓட்ட பந்தயம் சொல்லி அந்த போட்டி வச்சு என்ன பண்ணாங்களா, முடிவு சொல்லிட்டாங்களாம். அப்ப இந்த கரையில இருந்து அ- அக்கரைக்கு போகணும், நடுவுல என்ன இருக்கும்? தண்ணி இருக்கும், அதை கடந்து போகணும், சரிங்களா? அப்ப இது என்ன பண்ணுச்சுன்னா, இந்த போட்டி வச்சாங்களாம். அந்த கரைக்குன்னா அந்த பக்கம் வந்து அந்த தண்ணி கடலை தாண்டி இப்ப அந்த த- கரையை தா- அந்த க குளத்தை தாண்டி போகணும், ஏன்னா சுத்தி போனாலும் சீக்கிரம் போயிடலாம். இப்ப வந்து ஆமை எப்படி போகும்? மெதுவா போகும். இது என்ன போகும்? முயல் வேகமா போகும்ல. போட்டி அறிவிச்சுட்டாங்க. அறிவிச்ச பிறகு என்னப்பா, ஆ போட்டி அறிவிச்சுட்டாங்க. இது என்ன ஆயிடுச்சுன்னா, போட்டி ஓகே சொல்றது முடிவு பண்ணோன்னா முயல் வந்து வேகமா ஓடும்ல, அது வேகமா ஓடி போய் என்ன பண்ணிருக்கு, பாதி தூரம் வந்தோடனே என்ன பண்ணிருச்சு, வந்து மெதுவா தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு என்ன பண்ணிருச்சு, தூங்கிருச்சு. என்ன பண்ணிருச்சுப்பா? அது முயல் தூங்கிருச்சு. ஆமை என்ன பண்ணுச்சு, மெதுவா அதே நடந்து வந்துகிட்டே இருந்துச்சு. நடந்து வந்து இது தூங்குறதுக்குள்ள என்ன பண்ணிருச்சு, அது ஆ, அந்த கரையை கடந்து அக்கறைக்கு போயிடுச்சு. முயல் என்ன பண்ணி சுத்தி போனாலும் அந்த குளத்தை சுத்தி போனாலும் வேகமா அது ஓடுறதுனால போயிடலாம். ஆமை என்ன பண்ணிச்சு, அது புத்திசாலித்தனமா என்ன பண்ணிருக்கு, அந்த கதை தன் இந்த குளத்துல அப்படியே நீந்து போய் அக்கறையை கடந்துருச்சு. கடந்த பிறகு இது முழிச்சு பார்த்துருக்கு, போட்டியே முடிஞ்சு போச்சு. என்ன ஆகி போச்சு?
முடிஞ்சு போச்சா? அப்ப இது வந்து என்ன பழக்கத்துல போகுது? சோம்பேறித்தனம். சோம்பல் வந்து என்னது? சோம்பேறி குணம் தானே. அசால்ட்டா அலட்சியமா இருந்தனால என்ன ஆகி போச்சு? போட்டியில தோத்து போச்சு. இருந்தாலும் ஆமை என்ன சொல்லுச்சு? அது ஃப்ரெண்டை விட்டு கொடுக்காம நீ தான் நீ வந்து முழிச்சிருந்தீன்னா ஜெயிச்சிருப்ப, நம்ம ரெண்டு பேரும் வெற்றியாளர்கள் சொல்லிச்சான். அப்ப நம்மளுடைய நட்பா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்ம தான் பெரியவங்க அப்படின்றதே ஒரு அகங்காரம் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. இருந்தா என்ன ஆயிரும்? தோத்து போயிடுவோம். அப்ப அந்த சோம்பேறித்தனம் நம்மள்ட்ட இருக்கவே கூடாது. அப்ப இது அது என்ன ஹேபிட்ல போகுது? Bad habit. Good habit வந்து யாருக்கிட்ட இருந்துச்சு? ஆமைகிட்ட இருந்துச்சா? அது நிதானமா போய் கரையை தொட்டு அவங்களுடைய நண்பரை விட்டு கொடுக்கல. ஆனா முயல் என்ன பண்ணுச்சு? வெற்றி பண்ணுங்கிறக்காக ஸோ அது வந்து அவங்களுடைய நண்பரை விட்டு கொடுக்க போயிடுச்சு. அப்ப அது என்ன ஹேபிட்ல இருந்துச்சு? பேட் ஹேபிட்ல இருந்துச்சு. ஆமை என்ன ஹேபிட்ல இருந்துச்சு? ஆ அப்ப நட்பும் நம்மளுடைய பேட் ஹேபிட்டால நம்மளுடைய நட்பும் கெடும். சரிங்களா? ஓகேவா? நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி, வாழ்க வளமுடன்.